ஜிவி பிரகாஷ் சைந்தவி விவாகரத்து வழக்கு தீர்ப்புக்கு நாள் குறிச்ச நீதிபதி. இசையமைப்பாளரும் நடிகருமான ஜிவி பிரகாஷ்குமாரும் பாடகி சைந்தவியும் அவங்களோட கல்யாண வாழ்க்கைய முடிச்சுக்கிறதா போன வருஷம் அறிவிச்சாங்க. பதினோரு வருட கல்யாண வாழ்க்கை முடிவுக்கு வந்திருக்கிறதா ரெண்டு பேரும் சமூக வலைதளங்கள் மூலமா அறிவிச்சாங்க. இதை பத்தி அவங்க போட்ட பதிவுல, நீண்ட யோசனைக்கு பிறகு பதினோரு வருட திருமண வாழ்க்கையை நானும் ஜிவி பிரகாஷும் முடித்துக்கொள்ள முடிவு செய்துள்ளோம். பரஸ்பர மரியாதையை பேணி எங்கள் இருவரின் மன அமைதி மற்றும் முன்னேற்றத்திற்காக இந்த முடிவை எடுத்துள்ளோம். மிகவும் தனிப்பட்ட இந்த மாற்றத்தின் போது எங்கள் தனிப்பட்ட சுதந்திரத்தை புரிந்து கொண்டு மதிக்க வேண்டும் என்று ஊடகங்கள் மற்றும் நண்பர்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். பிரிவது கடினம் என்றாலும் இதுவே நாங்கள் இருவரும் எடுக்கக்கூடிய சிறந்த முடிவு என்பதை உணர்கிறோம். இந்த கடினமான நேரத்தில் உங்கள் புரிதலும் ஆதரவும் எங்களுக்கு மிகவும் முக்கியம். நன்றி அப்படின்னு சைந்தவி பதிவிட்டிருந்தாங்க. இதே பதிவை ஜி வி பிரகாஷ்குமாரும் பகிர்ந்திருந்தாரு. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் பரஸ்பரம் விவாகரத்து கேட்டு போன வருஷம் ஏப்ரல் மாசம் இருபத்தி நாலாம் தேதி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணாங்க. இந்த வழக்குல ஜி வி பிரகாஷ் சைந்தவி இரண்டு பேரும் நேரில் ஆஜராக சொல்லி குடும்ப நல நீதிமன்ற நீதிபதி சுந்தரி உத்தரவிட்டிருந்தாங்க. இதுக்கப்புறமா ரெண்டு பேரும் ஆஜராகி அவங்க விவாகரத்து வாங்கி பிரியக்கூடிய முடிவுல உறுதியா இருக்கிறதா சொன்ன நிலையில வரக்கூடிய செப்டம்பர் முப்பதாம் தேதி இந்த வழக்குல தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு நீதிபதி சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல அன்வி அப்படிங்கிற பொண்ணு பிறந்தாங்க. ரெண்டு பேரும் பள்ளி பருவம் முதலே காதலிச்சுட்டு வந்தவங்க. ஜென்டில்மேன் படத்துல ஏ ஆர் ரஹ்மான் இசையில ஒரு பாடலை பாடிதான் ஜி வி பிரகாஷ்குமார் திரையுலகத்துக்குள்ள நுழைஞ்சாரு. இவரு ஏ ஆர் ரஹ்மானோட சகோதரி ரெஹானாவோட பையன். அதுக்கு பின்னாடி இசையமைப்பாளர், நடிகர், தயாரிப்பாளர் அப்படின்னு பல துறைகள்லையும் வெற்றி கண்டாரு. கர்நாடக இசை பாடகியான சைந்தவி பன்னெண்டு வயசுல இருந்தே கச்சேரிகளை நடத்திட்டு வந்தாங்க. அதுக்கு பின்னாடி தமிழ் சினிமாவுல பல ஹிட் பாடல்களை பாடியிருக்காங்க.